தாமஸ் ஆல்வா எடிசன் உதவியாளர் குரேசி என்பவரோடு 1877 அற்புதமானதொன்றை கண்டுபிடித்தார். அதாவது ஒரு பாடலை ஓர் மின்காந்த உருளை பட்டையில் பதிவு செய்து அதே பாடலை திரும்பவும் பாடச் செய்யும் அற்புதமான அதிசயமான முறைதான் அது. அதை அவர் செய்து காட்டிய போது நியூ ஜெர்சி நகரமே அதிசயித்து கேட்டது, பாராட்டி நின்றது. ஆனால் ஆல்வா எடிசனின் மனநிலையோ வேறு மாதிரி இருந்ததாம். இவ்வாறு புது கண்டுபிடிப்பு ஒன்று வெற்றி அடையும் போது என்னில் முதலில் ஏற்படுவது ஒரு விதமான பயம்தான், நடுக்கம்தான். அந்த ஆய்வை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டுமே என்ற உள்ளுறுத்தல் தான். ஆகா, என்ன பொறுப்பானதொரு நடுக்கம். ஒரு பாடலை ஒரு மின்காந்த உருளை பட்டையில் பதிவு செய்து அதே பாடலை திரும்பவும் பாடச் செய்து அற்புதமான அதிசயமான முறையை கேட்கும் முறையை தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடித்து காட்டி கொண்டிருந்த போது நியூ ஜெர்சி நகரமே அதிசயித்து கேட்டு பாராட்டி நின்ற போது கண்டுபிடித்த ஆல்வா எடிசனின் மனநிலையோ வேறு மாதிரி இருந்ததாம். இவ்வாறு ஒரு புது கண்டுபிடிப்பு வெற்றி அடையும் போது என்னில் முதலில் ஏற்படுவது ஒரு விதமான பயம்தான், நடுக்கம்தான். அந்த ஆய்வை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டுமே என்ற உள்ளுறுத்தல் தான். ஆண்டவனின் சர்வசாதாரண படைப்புகள் தான் மனிதரின் அசாதாரண கண்டுபிடிப்புகள். அணுக்கரு பிளவின் ஆரம்ப புள்ளியும் சரி, அண்ட சராசர அழிவின் பிள்ளையார் சொல்லியும் சரி, ஒரு முத்தாய்ப்பான கண்டுபிடிப்பு முடிவு அடுத்த சாதனை பாதையின் முதல் படி அல்லவா? மனிதனின் அறிவாற்றல் எவ்வளவு சிறியது என்பதை அறிவுறுத்தி காட்டும் பணியே அறிவியலின் பணி. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளிலேயே ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு இதுதான். ஒருவர் தனது பழக்க வழக்கங்களை சிறிதளவு மேம்படுத்தினாலே போதும், அவருடைய எதிர்காலத்தை மாற்றி அமைக்கலாம். இதுவே ஆகச்சிறந்த அந்த கண்டுபிடிப்பு. மனித குலத்தின் மதிக்கப்படாத கண்டுபிடிப்பும் இதுதான். எல்லாம் தெரியும் என நினைப்பவரை விட எதுவும் தெரியாது என்று நினைப்பவரை அதிகம் கற்றுக்கொள்கிறார். தெரியும் என்பவரது தேடல் முடிவடைகிறது, தெரியாது என்பவருடைய தேடல் முன்னேறுகிறது. நினைவிருக்கட்டும், படைத்தவன் உங்களை படைப்பதே நீங்கள் மென்மேலும் படைப்பதற்குத்தான்.
சிறப்பு அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.